இதுவும் கடந்து போகும். நான் உங்கள் கேவி ஈஸ்வரி. அனைவருக்கும் வணக்கம். பாஜக மாநில தமிழக முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தனிக்கட்சி தொடங்க போறாரா, இல்ல மறுபடியும் வந்து தலைவர் பதவிக்கு வர போறாரா? இதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக எதிர்பார்ப்பாக உள்ளது. பாஜக மாநில முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை என்ன செய்து கொண்டிருக்கிறார், பிற்காலத்தில் அவருடைய பிளான் என்ன என்பதை பற்றி முழுமையாக இந்த காணொலியில நாம பார்க்க போறோம். பாஜக மாநில முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தலைவர் பதவியில இருந்த போதும் அவர் தான் தலைப்புச் செய்தியாக இருந்தார். எப்படி அண்ணன் சீமான் வந்து தினந்தோறும் பத்திரிகைகள்ல தலைப்புச் செய்தியா வருவாங்களோ, அதே மாதிரி அண்ணாமலை அவர்கள் இருந்த போது தினமும் தலைப்புச் செய்தி அவர் தாங்க. தலைவர் பதவியை விட்டு தூக்கிய பிறகு பாத்தீங்கன்னா அவர் தான் தலைப்புச் செய்தியாக இருக்கிறாரு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சமீபத்துல ஒரு சொத்து பிரச்சனை. சொத்து பிரச்சனை அப்படின்னாலே நமக்கு ஞாபகத்துல என்ன வரும்? 1996 முன்னாள் முதல்வர் ஏடிஎம்கே ஜெயலலிதா அவர்களுடைய சொத்து குவிப்பு வழக்கு, 4 வருட சிறை தண்டனை, 100 கோடி ரூபாய் அபராதம். என்ன காரணம் கேட்டீங்கன்னா, அதற்கு முன்னாடி அவங்க நடத்தின அந்த பிரம்மாண்டமான திருமணம், வளர்ப்பு மகனான சுதாகரனுடைய திருமணம், அந்த திருமணத்திற்கு பிறகுதான் வந்து பாத்தீங்கன்னா இவங்க மேல ரெய்டே வர ஆரம்பித்தது. பாஜக இருக்கக்கூடிய ஒரு பர்சன் தான் இவங்க மேல வழக்கு போட்டாங்க. அதற்கு பிறகு வந்து கர்நாடக நீதிமன்றம் வந்து இந்த தண்டனையை வந்து ஜெயலலிதா அவங்களுக்கு கொடுத்தாங்க. சொத்து பிரச்சனை அப்படின்னால நமக்கு முதல்ல ஞாபகத்துல வருது அவங்க தான். அதே மாதிரி ஒரு சொத்து பிரச்சனை தாங்க திரு அண்ணாமலை அவர்களை பரபரப்பு ஒரு செய்திக்குள்ள கொண்டு வந்திருக்குது. சமீபத்துல கோயம்புத்தூர்ல தொண்டாமுத்தூர் பகுதிக்கு உட்பட்ட இக்கரை போலுவாம்பட்டி அப்படின்ற ஒரு கிராமத்துல 12.14 ஏக்கர், அதாவது 12 ஏக்கர் வச்சுக்கோங்க, 12 ஏக்கர் இடத்தை 4.5 கோடி ரூபாய் கொடுத்து திரு அண்ணாமலை அவர்கள் அவர்கள் பெயரிலும் அவர்களுடைய மனைவியான திருமதி அகிலா பெயரிலும் இருவர் பெயரிலும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருக்காங்க. இதுல என்ன தவறு இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். இதுல ஒண்ணும் தவறு கிடையாதுங்க. அந்த இடத்தோட வேல்யூ அப்படின்றது வந்து கைட்லைன் வேல்யூ, அதாவது கவர்மெண்ட் கொடுத்த ஒரு விலை நிர்ணயம் என்னன்னு பாத்தீங்கன்னா 4.5 கோடி ரூபாய் 12 ஏக்கருக்கு. பட் மார்க்கெட் வேல்யூ என்ன இருக்குன்னா 80 கோடி ரூபாய்க்கு மேல சொல்றாங்க. அப்ப நிலத்தின் உரிமையாளரை ஏமாற்றி அண்ணாமலை அவர்கள் 80 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு சொத்தை 4.5 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாரு. இதுதான் மிகப்பெரிய ஒரு விமர்சனமாக வருது. இந்த குற்றச்சாட்டை முன்வைத்தது யாரும் பாத்தீங்கன்னா எதிர்கட்சிகளோ இன்ன பிற கட்சிகளோ கிடையாதுங்க. பாஜக கட்சியில் இருக்கக்கூடிய கல்யாணராமன் என்பவர் அழுத்தம் திருத்தமாக இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. அப்ப இதற்கான விளக்கத்தையும் வந்துட்டு பத்திரிகையாளர் சந்திப்புல திரு அண்ணாமலை அவர்கள் கொடுத்த பிறகும் இந்த பிரச்சனை என்பது முடிவுக்கு வரவே இல்லை. மேலிடம் வரைக்கும் இந்த பிரச்சனை வந்து போயிடுச்சு. 80 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு சொத்தை 4.5 கோடி ரூபாய்க்கு திரு அண்ணாமலை அவர்கள் எப்படி வாங்கினாங்க? அப்ப இடத்தோட உரிமையாளரை ஏமாத்தி இருக்கிறாங்க.
மக்கள் பிரச்சனை பேசக்கூடிய அண்ணாமலை ஒரு பர்சனை ஏமாத்தி இப்படி சொத்து வாங்கலாமா? அதற்கு சப்போர்ட்டிவாக அந்த இடத்துக்கு வந்துட்டு ஒரு ரோடை வந்து டிஎம்கே கவர்மெண்ட் போட்டு கொடுத்திருக்கிறாங்க. இது மிகப்பெரிய ஒரு விடயமாக உள்ளது. அப்ப இந்த அளவுக்கு சொத்து வாங்குவதற்கு பின்னால் இருந்து அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ணது யாரும் பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சியான டிஎம்கே மட்டும்தான். இதற்கு முன்னாடியே பத்திரிகையாளர் சந்திப்புல தலைவராக இருந்த போது ஃபைலை வந்து நாங்க ரிலீஸ் பண்றோம்னு பத்திரிகையாளர் சந்திப்புல சொன்ன அண்ணாமலை அவர்கள் அதற்கு மேல எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்கவே இல்லை. அப்ப நாங்க வெளியில வந்துட்டு திமுக அடிக்கிற மாதிரி அடிக்கிறோங்க, நீங்க அழுகுற மாதிரி அழுங்க அப்படின்னு ரெண்டு கட்சியும் சேர்ந்து மக்களை ஏமாற்றியதாக இன்னைக்கு வந்துட்டு பாஜக தொண்டர்களே குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. பாஜக தொண்டர்கள்னா யாருன்னு பாத்தீங்கன்னா திரு அண்ணாமலை அவர்களுக்கு எதிரான நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு ஆதரவான தொண்டர்கள். கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய சார் பதிவாளர் அலுவலகத்துல கேட்ட பொழுது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க லீகலா தான் பண்ணிருக்கோங்க, இதுல வந்து எந்த குழப்பமும் கிடையாது, யாருக்கும் ஆதரவாக ஃபேவரலா எதுவும் பண்ணவே இல்லை, சட்டத்துல எப்படி இருக்குதோ அதை முறைப்படியாக நாங்க பண்ணிருக்கோம்னு சொல்றாங்க. சார் பதிவாளர் சங்க மாநில தலைவர் அவர் என்ன சொல்றாரு, திருமதி அகிலா வீட்டுல வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா முன்னாடி இன்ஃபர்மேஷன் கொடுத்திருப்பாங்க, பட் நாங்க வீட்டுல போய் பண்ணல, அவங்க எங்களை தேடி வந்தாங்க, நாங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்திருக்கோம். 2012 கவர்மெண்ட் என்ன கைட்லைன் வேல்யூ கொண்டு வந்தாங்களோ அதற்கு பிறகு மாற்றம் பண்ணவே இல்லை, அந்த வேல்யூக்கு தான் நாங்க வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்திருக்கோம், சட்ட பிரகாரம் பண்ணிருக்கோம், அவருக்கு வந்து ஆதரவாக சாதகமாக யாரும் எதுவும் பண்ணல, லீகலா நாங்க பண்ணி கொடுத்திருக்கோன்றதையும் அவர் விளக்கமாக அவர் சொல்றாரு. பட் இந்த பிரச்சனை என்பது யார் இதை கிளப்பி விட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா பிஜேபியில் இருக்கக்கூடிய அண்ணாமலைக்கு எதிராக இருக்கக்கூடியவங்க இதை பரப்பி விட்டாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டையை வந்து முன்வைக்கிறாங்க. ஒரு விஷயத்தை நீங்க கவனிக்கணும், திரு அண்ணாமலை அவர்கள் மீது இவ்வளவு பெரிய ஒரு குற்றச்சாட்டு ஏன் வருது அப்படின்னா, அவர் தலைவராக இருந்த போது அந்த பிரமாண பத்திரம் அந்த அவர் சொத்து பட்டியல் வந்து கொடுக்கும் பொழுது என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னோட மனைவி பெயர்ல இத்தனை கோடி, அதாவது 1 கோடி 2 கோடி அவ்வளவுதான் சொல்லியிருக்கிறாரு, என் பெயர்ல இருக்குது, என்னோட மனைவி பெயர்ல இருக்குது, இத்தனை ஏக்கர் இடம் இருக்குது, அவ்வளவுதான், அதுக்கு மேல வந்து நாங்க சம்பாதிக்கவே இல்லை, என் மனைவி வந்து ஒர்க் பண்றாங்க, கட்சியை வந்து நடத்துவதற்கே நான் வந்து ஃப்ரெண்டுட்டு தான் வந்து ஹெல்ப் கேட்கிறேன், என்னோட நண்பர்கள் தான் வந்து உதவி செய்யறாங்க, கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு 6 லட்சம் ரூபாய் வந்து செலவாகுது, அதையெல்லாம் நண்பர்கள் தான் கொடுக்கறாங்க அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. பட் இந்த சொத்து வாங்குறதுக்கு என்ன விளக்கம் கொடுத்திருக்காரு அப்படின்னா, ஒரு பால் பண்ணை வந்து நான் வைக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. மத்திய கவர்மெண்ட் கொண்டு வந்து ஒரு ஸ்கீம் பால் பண்ணை வைக்க போறேன், ஏன்னா வணிகத்துல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காமிக்க போறோம் நானும் என்னோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இவ்வளவு கோடிக்கு வந்துட்டு எங்க நீங்க வந்து லோன் வாங்குவீங்க, அதற்கான ப்ராசஸ் என்ன, அதற்கான வருமானம் உங்ககிட்ட இருக்குதா, அப்ப 4.5 கோடி ரூபாய் நீங்க வந்து எப்படி ரெடி பண்ணீங்க, இந்த கேள்விகள்லாம் வந்து பாஜக தொண்டர்களே வந்து முன் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதற்கு பிறகு ஒரு வாட்ச் இஷ்யூ வந்தது. வாட்சுக்கு என்ன சொன்னார் அப்படின்னா, அவர் கட்டின அந்த வாட்சோட விலை வந்து கோடிக்கணக்கான மதிப்பு உள்ளது அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அவர் என்ன சொன்னாருன்னா, இது வந்து கிஃப்டா வந்ததுன்னு சொன்னாரு. பரவாயில்ல, இடம் வந்து கிஃப்டா வரலங்க, பணம் கொடுத்துதான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருக்காரு. பட் அதுக்கான விளக்கத்தை வந்து அவர் கொடுத்த போக இது வந்து ஏற்றுக்கொள்ளும் வகையில இல்லை அப்படின்னு தான் வந்து மற்ற கட்சிகளாக இருந்தாலும் சரி, இல்ல பாஜக கட்சியும் வந்துட்டு விமர்சனத்தை வந்து முன்வைக்கிறாங்க. இதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அரசியல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்போதுமே வந்து பாஜகவாக இருக்கட்டும், திமுக, அண்ணா திமுக எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, இல்ல மற்ற மாநிலங்கள் இருக்கக்கூடிய கட்சியாக இருந்தாலும் சரி, அந்த கட்சியை உடைப்பதற்கு எதிர்கட்சிகள் தேவையில்லை, கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களே போதும். அதே மாதிரி இந்த பாஜக கட்சியில இரண்டாக உடைவதற்கு, அப்படி உடைந்தால் உடைவதற்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா பாஜக கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள். யார் அந்த தொண்டர்கள் அப்படின்னு கேட்டா, அண்ணாமலைக்கு ஆதரவாக சில தொண்டர்கள், நயினார் நாகேந்திரனுக்கு ஆதரவாக சில தொண்டர்கள். நயினார் நாகேந்திரன் பதவி ஏற்கிறாரு. அண்ணாமலையுடைய பதவியை பறித்த பிறகு திரு நயினார் நாகேந்திரனை தலைவராக, மாநில தலைவராக கொண்டு வராங்க பாஜக கட்சி. பாஜக மாநில தலைவராக திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பதவியேற்ற உடனே செய்த முதல் வேலை, சமூக ஊடக பிரிவை கூப்பிட்டு இனிமேல் வாரும் அரசியல் இருக்கக்கூடாது, இந்த வாரும் அரசியலால் தான் இன்னைக்கு கூட்டணி என்பது அமையாம போயிடுச்சு என்பதை வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்றாரு. ஓபிஎஸ் பாஜக கட்சியை விட்டு விலகி வெளியில வரும்பொழுது திரு அண்ணாமலை மீது குற்றச்சாட்டு முன்வைக்கல, நயினார் நாகேந்திரன் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கிறாரு. அதே மாதிரி டிடிவி தினகரன் வெளியில வரும்பொழுது திரு நயினார் நாகேந்திரன் மீது தான் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. அண்ணாமலையோட நாங்க வந்து நல்ல ஒரு உறவுலதான் இருந்தோங்க, பட் நயினார் நாகேந்திரன் அப்படி இல்லைன்றாரு. பட் நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பாஜக கட்சி தமிழகத்துல ஆட்சியை பிடிக்க வேண்டும், அதற்காக யார்கிட்ட வேணாலும் நான் பேச ரெடியா இருக்கேன், எனக்கு கூட்டணி முக்கியம் அப்படின்றத அவர் தெளிவா சொன்னாரு. அதே மாதிரி கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல 2019 நாடாளுமன்ற தேர்தல்ல தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்ல கிட்டத்தட்ட 4 கோடி ரூபாய் வந்து பிடிபட்டது. அந்த பணத்தை வந்து மக்களுக்கு கொடுப்பதற்காக தான் அவங்க எடுத்துட்டு வந்தாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு திரு நயினார் நாகேந்திரன் மீது வரப்பட்டது, வைக்கப்பட்டது. அதற்கும் வந்து நயினார் நாகேந்திரனுடைய தொண்டர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து திட்டமிட்டே வந்து அண்ணாமலையுடைய தொண்டர்கள் தான் வந்து பரப்புறாங்க, இப்படி ஒரு குற்றச்சாட்டு வந்து முன் வச்சாங்க. இப்படி இருதரப்பும் வந்து மோதிட்டு இருக்கும் பொழுது பாஜக மாநில தலைவராக திரு நயினார் நாகேந்திரன் பதவியேற்ற பிறகு எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் சரிங்க, அந்த நிகழ்ச்சியில அந்த பேனர்ல வந்து அண்ணாமலையோட படம் வந்து இருக்காது. அப்படி ஒரு உச்சகட்ட மோதல்ல இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் அண்ணாமலை அவர்கள் வந்து இருக்கிறதா வந்து தொண்டர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி கடந்த செப்டம்பர் 3ஆம் தேதி டெல்லியில டெல்லி மாநில தலைவர்களுடன் தமிழக பாஜக மாநில தலைவர்கள் ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து நடத்தினாங்க அமித்ஷாவுடைய தலைமையில். அதுல பாத்தீங்கன்னா பொன்னார் போயிருந்தாங்க, திரு நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜன், எல் முருகன், வானதி சீனிவாசன், இந்த மாதிரி இவங்கெல்லாம் போயிருந்தாங்க. பட் அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்களுக்கு இடம் இல்லை, அழைப்பும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அதற்கு பிறகு செப்டம்பர் 12ஆம் தேதி இந்திய குடியரசு துணைத் தலைவராக பதவியேற்ற சிபி ராதாகிருஷ்ணன் அவரோட நிகழ்ச்சியிலையும் வந்து திரு அண்ணாமலை வந்து கலந்துக்கவே இல்லை. அதே மாதிரி நயினார் நாகேந்திரன் அவர்கள் மாநில தலைவராக, பாஜக மாநில தலைவராக பதவியேற்ற பிறகு முதல்ல நான் சொன்ன மாதிரி வார் ரூம் அரசியல் அதை வந்து தூக்குனாரு. அதற்கு பிறகு பூத் கமிட்டி, பூத் கமிட்டின்னு பாத்தீங்கன்னா அங்கதான் மிகப்பெரிய ஒரு குளறுபடியை அண்ணாமலை அவர்கள் ஏற்படுத்தி இருக்கிறதாக அவங்க வந்து குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. பூத் கமிட்டி வந்து சரியா அமைக்கணுன்ற வேலையை வந்து அவர் ஃபர்ஸ்ட் பண்றாரு. பெரும்பாலும் பாத்தீங்கன்னா பாஜக, தமிழக பாஜகவை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலைக்கு ஆதரவான நிர்வாகிகள் தான் பாஜக கட்சியில இருக்கிறாங்க. அப்ப அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, இவ நயினார் நாகேந்திரனுடைய பேச்சை வந்து கேட்கறதே கிடையாதுங்க. எந்த கூட்டம் நடந்தாலும் சரி ஆட்களை வந்து அழைச்சிட்டு வர்றதில்லைன்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது யார் யார் அண்ணாமலைக்கு ஆதரவான நிர்வாகிகள் இங்க கட்சியில இருக்கிறாங்க, அவங்களுடைய பட்டியலெல்லாம் ரெடி பண்ணி அவங்கள வந்து கட்சியை விட்டு தூக்கி இவங்களுக்கு சாதகமான ஆட்களை போடுற மாதிரி ஒரு பிளான் இருக்குது. அந்த நேரத்துலதான் பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவருடைய சொத்து பட்டியல வந்து வெளியில வந்திருக்குது. சோ இதை வந்துட்டு கல்யாணராமன் வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமாக அதுல சொல்லியிருக்கிறாரு. அவர் வந்து பாஜக கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பர்சன் தான். பட் அவரே வந்து இந்த குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கிறாரு. ஒரு விவசாயின்னு சொன்னாரே, அவருக்கு எப்படி இவ்வளவு பணம் வந்தது, இவ்வளவு கோடி ரூபாய் கொடுத்து சொத்து வாங்குற அளவுக்கு பணம் எப்படி வந்தது? அப்ப இதற்கு பின்னாடி முழுக்க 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 திமுக இருக்குன்றத தெளிவாக தெரியுது. அதனாலதான் வந்து இன்னைக்கு தேமுதிக கூட்டணியில வர முடியல, ஓபிஎஸ் இருக்க முடியல, டிடிவி வர முடியல, இப்படி ஒவ்வொருத்தரா வந்து கட்சியை விட்டு வெளியே போவதற்கான காரணமே அண்ணாமலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து அவங்க முன்வைக்கிறாங்க. இந்த பிரச்சனை என்பது எங்க போய் முடியுன்றது தெரியல. பட் அதற்கு முன்னாடி அண்ணாமலை அவர்களுடைய தரப்புல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர்கிட்ட கேட்கும் பொழுது தனி கட்சி தொடங்க போறீங்களா, இல்ல தலைவர் பதவிக்கு மறுபடியும் வந்து முயற்சி பண்ண போறீங்களா அப்படின்னு கேட்ட பொழுது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, டிசம்பர் மாசம் வரைக்கும் எனக்கு நேரம் இருக்குதுங்க, அதற்குள்ள நான் முயற்சி செய்து பாக்குறேன், அதற்கு பிறகு வந்து முடிவெடுத்துக்கலாம். அதே மாதிரி இத்தனை வருடங்களாக வந்து நான் கட்சிக்காகவே வந்து ஒர்க் பண்ணிட்டேன், என்னோட குடும்பத்துக்கு வந்து நேரம் செலவு பண்ணல, என் குடும்பத்துக்கு வந்து நேரம் செலவு பண்ணி ஒரு வணிக விஷயத்தை வந்து உள்ள கொண்டு வரலாம்னு நினைக்கிறேன். சோ நானும் என்னோட ஒய்ஃபும் சேர்ந்து மார்க்கெட்டிங் விஷயத்துல வந்து இறங்கி இருக்கோம், அதனால அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லி முடிச்சுட்டாருங்க. சோ இந்த பாஜக கட்சியில் இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனை என்பது, தலைவர் பதவிக்கான அந்த போட்டி என்பது எங்க போய் முடியும்ன்றது தெரியல. தொடர்ச்சியாக வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் நீடிப்பாரா இல்ல மறுபடியும் வந்து அண்ணாமலை வரப்போறாரா என்பதை வந்து டிசம்பருக்கு பிறகுதான் நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி தனி கட்சி தொடங்க போறாரா, அப்படி தொடங்கினால் என்ன விதமான ஒரு தாக்கத்தை அது பாஜக கட்சிக்கு கொடுக்கும் என்பதையும் வந்து நாம பொறுத்திருந்தா பார்க்கலாம். சோ இந்த சொத்து பிரச்சனை எங்க வரைக்கும் போகும், எப்படி வந்து முடிவுக்கு வரும், பின்னாடி இருந்து இயக்குவது நிச்சயமாக திமுக அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை பாஜக அழுத்தம் திருத்தமாக வைக்கிறது. என்ன நடக்க போகுது அப்படின்றத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கமெண்ட் என்ன அப்படின்றத நீங்க வந்து பதிவு பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.